Hi friends, welcome back. So இன்றைக்கி ஒரு நம்ம ஒரு பூஜா கிளீனிங் வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். பொதுவாகவே நம்ம உப்பு தண்ணியை பயன்படுத்தி நம்ம அந்த பூஜை பாத்திரங்களை சுத்தம் பண்ணி வச்சாலும் ஸோ தேய்ச்ச அன்னைக்கு மட்டும்தான் நல்லா பளிச்சுன்னு சுத்தமாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த உப்பு தண்ணி பட்ட கரையோட அந்த திட்டு திட்டாக தெரியும். சில நேரங்களில் பார்த்திங்கன்னா நம்ம சரியாக தொடச்சி வைக்காமல் விட்டுட்டோம், அந்த தண்ணி அப்படியே இருக்கிறத நம்ம துடைக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த துரு பிடிச்ச கரை மாதிரி மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில நேரங்களில் இது போல் வரும். ஸோ அது அந்த மாதிரிலாம் வராமல் இருக்கிறதுக்கான ஒரு சின்ன ட்ரிக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இது சமீபத்தில் எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க வந்து ஷேர் பண்ணாங்க. உண்மையிலுமே அந்த டிப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருந்தது. அதாவது பார்த்திங்கன்னா நம்ம பூஜை பாத்திரங்களை க்ளீன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு எந்த ஒரு மெத்தட் ஈஸியாக இருக்கோ அதையே நீங்கள் பயன்படுத்தி க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ நான் ரெண்டு விஷயங்களும் ரெகுலராக ஃபாலோ பண்ணுறது. ஒன்று வந்து அதிக பாத்திரங்கள் இருக்குது அப்படின்னா நான் லெமன் சால்ட்டு தண்ணியில் வந்து ஊற வச்சுட்டு க்ளீன் பண்ணிக்குவேன். இல்லை பூஜை பாத்திரங்கள் கம்மியாக தான் தேய்க்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா நம்ம வழக்கம் போல் எலுமிச்சம்பழமும் அதே மாதிரி சபீனா பவுடர் இது ரெண்டுமே போதும். சில நேரங்களில் எலுமிச்சம்பழம் கூட தேவையில்லை, வெறும் இந்த சபீனா பவுடர் வச்சு தேய்ச்சாலே போதும், நல்லா பளிச்சுன்னு சுத்தமாயிரும் ஃப்ரெண்ட்ஸ். ரீசெண்டாக ஒரு சிலர் கூட கேட்டிருந்தாங்க, அந்த பூஜை பாத்திரங்கள் நீங்கள் தேய்ச்சி வச்சா மட்டும் அவ்வளோ பளிச்சுன்னு இருக்கே அது எப்படின்னு கேட்டிருந்தாங்க. நான் நிறையா வீடியோஸில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து அந்த ப பூஜை பாத்திரங்கள் நல்லா பளிச்சுன்னு வர வரையுமே நான் ஒரு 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 டைம்லேருந்து ஒரு ரெண்டு வாட்டி வந்து நான் தேய்ச்சி தான் வைப்பேன். என்னை பொறுத்தவரையிலும் அது ஒன்ஸ் நம்ம க்ளீன் பண்ணால் அதை பார்க்குறதுக்கு நல்ல ஷைனிங் லுக்கில் இருக்கணும். ஸோ அந்தளவுக்கு நான் தேய்ச்சி வைப்பேன். ஆனால் அது இந்த சபீனா இந்த லெமன்லாம் யூஸ் பண்ணும்போது ரொம்ப கஷ்டப்பட்டு தேய்க்க தேவையில்லை. அது லெமன் அண்ட் சால்ட்டு தண்ணி இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் ஊற வச்சுட்டு நீங்கள் தேய்ச்சிங்கன்னா அதிக நேரம் அழுத்தம் கொடுத்துலாம் தேய்க்க தேவையில்லை, நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ ஆல்ரெடி அது அதோட வீடியோஸ் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஒருவேளை அந்த ஈஸி மெத்தடை நீங்கள் க்ளீன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கூட அதோட வீடியோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வந்து சபீனா இதை வச்சு தான் தேய்ச்சி எடுத்திருக்கேன். ஸோ அதிலே பாருங்கள் அந்த கலர் சேஞ்சஸ் எல்லாமே நல்லா வந்துருச்சு. ஆனால் நான் பயன்படுத்துறது பார்த்திங்கன்னா உப்பு தண்ணி தான். நான் உப்பு தண்ணியாக இருக்கிறனால ஒன்று நம்ம இமீடியட்டாக வெயிலில் வந்து காய வச்சு எடுத்து வைக்கணும், இல்லை அப்படின்னா கட்டாயம் இந்த மாதிரி ஒரு துணியை வச்சு சுத்தமாக தொடச்சி எடுத்து வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ மட்டும்தான் இந்த ஷைனிங் லுக் வந்து இருக்கும். நான் சொன்னேன் இல்லைங்களா, உப்பு தண்ணியை நம்ம ஒரு வேளை துடைக்காமல் அப்படியே வச்சிருந்தோம் அப்படின்னா அந்த தண்ணி அங்கங்கே ட்ராப் ட்ராப்பாக நிற்கும். இன்னொன்று சில நேரங்களில் அந்த எங்கெல்லாம் தண்ணி நிற்கிதோ அந்த இடத்துல பார்த்திங்கன்னா லைட்டாக அதை துரு பிடிச்ச மாதிரியான கரை மாதிரி ஃபார்ம் ஆகும். சில நேரங்களில் இது மாதிரி நடக்கும். அதனால் நான் எப்பயுமே உடனே இமீடியட்டாக தொடச்சி வச்சுருவேன். ஸோ அது நல்ல தண்ணியாக இருந்ததுன்னா இன்னும் சொல்லவே வேணாம், அங்கே தொடச்சி வச்சிட்டிங்கன்னா நல்லா பளிச்சுன்னு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நம்ம அடுத்து இந்த ஸ்டேஜில் நம்ம செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் அந்த ஷைனிங் லுக் நல்லா இருக்கிறதுக்கும் அந்த உப்பு தண்ணியாக இருந்தாலும் எந்த கரையும் வராமல் இருக்கிறதுக்காக நம்ம பயன்படுத்த வேண்டிய ஒரு சின்ன பொருள் நம்ம வீட்டில் இருக்கக்கூடியதான். சாதாரணமாக தேங்காய் எண்ணெய் இருக்குது இல்லைங்களா, அது ஒரு நாலஞ்சு ட்ராப் மட்டும் எடுத்துக்கோங்க. அதிகமாகலாம் தேய்க்க வேணாம். ஏன்னா நம்ம நல்லா பளிச்சுன்னு சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். அதில் அதிகமாக எண்ணெயை போட்டு தடவிட வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். லைட்டாக பட்டும் படாமல் அந்த எண்ணெயை வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கக்கூடிய எல்லா பாத்திரத்துலையுமே லைட்டாக வச்சு தேய்ச்சிட்டு துணியை வச்சு சுத்தமாக தொடச்சி எடுத்துருங்க. ஸோ அந்த ஆயிலோட இது லைட்டாக இருக்கணும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா உப்பு கரையோட அந்த தண்ணியோட எந்த ஒரு அந்த துரு பிடிச்ச கரை மாதிரியும் வராமல் இருக்கும். இன்னொன்று, பாத்திரம் நல்லா ஷைனிங் லுக்கோடு இருக்கும். அதுவும் நல்லா ஒரு சுத்தமான துணியை வச்சு நல்லா காட்டன் துணியை வச்சு தொடச்சி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி நம்ம விளக்குக்கு எல்லாம் எண்ணெய் தடவும்போது ரொம்ப அதிக அளவில் எண்ணெயை வந்து தடவிருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பட்டும் படாமல் அந்த எண்ணெயை வச்சு த தொடச்சிட்டு நீங்கள் சுத்தமான ஒரு துணியை வச்சு தொடச்சி எடுத்து பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு இருக்கும். மெயினாக இது வந்து அந்த துரு பிடிச்ச கரை மாதிரிலாம் ஃபார்ம் ஆகாமல் எப்பயுமே பொருளும் வந்து நல்லா சுத்தமாக நம்ம மெயின்டைன் பண்ணலாம். நல்லா ஷைனிங் லுக்கோடையும் இருக்கும். ஸோ இந்த ஒரு சின்ன டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.